என் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தேவன் தாமே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வாதிப்பாராக. தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களில் பெருகுவதாக. தேவன் இன்றைக்கு கொடுத்த varthai_enra_mannaவை பார்ப்போம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன். பிரியமான தேவச்சனமே, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ குறைகள் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். குறைகள் எல்லாம் நிறைவாக்கத்தான் தேவன் இந்த நாளில் உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார். எத்தனையோ நாட்களாக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோமே, அந்த ஜெபத்துக்கு தேவன் உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார். எவ்வளோ குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை இன்னைக்கு தேவன் சரி செய்ய போகிறார். எந்தெந்த காரியத்துல குறை இருக்குது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த குறைகளை தேவன் நிறைவாக்க போகிறார். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தருடைய வார்த்தை நீங்க இறுக பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லு? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லுகிறார். உங்களை பார்த்து இந்த அழகான வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறபடினால் தேவன் கொடுத்த இந்த அருமையான வார்த்தையை நீங்க பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவரே, நீங்க சொன்னீங்களேப்பா, உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில இருக்கிற குறைகளெல்லாம் நீங்க நிறைவாக்குங்கப்பா, எங்க தேவைகளெல்லாம் நீங்க சந்திங்கப்பான்னு சொல்லி இந்த நாளை நம்ம தேவனை நோக்கி பார்த்து செபிக்க போறோம். பிரியமான தேவச்சனமே, எத்தனை எத்தனை காரியத்துக்காக நம்ம ஜெபித்தோமோ இந்த ஜெபத்துக்கு நமக்கு பதில் வரலையே என்று நீங்க நினைக்கலாம். அந்த காரியத்துக்கெல்லாம் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிக்க போகிறார், ஒரு அற்புதத்தை செய்து முடிக்க போகிறார், ஒரு அதிசயத்தை செய்து முடிக்க போகிறார். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் காரியங்களை கைகூடி வர பண்ண போகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய கண்ணீராகட்டும், உங்களுடைய ஜெபமாகட்டும் ஒருபோதும் வீண் போகாது. கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று தேவன் நமக்கு இந்த நேரத்துல வாக்கு பண்ணுகிறார். அந்த வார்த்தையின்படி தேவன் நமக்கு சொன்னதை செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் இறுக பற்றி கொண்டு தேவனுடைய சமூகத்துல கேட்போம். பிரியமான தேவச்சனமே, இப்பொழுது நாம் இந்த வார்த்தையை வைத்து தேவ சமூகத்துல செபிப்போம். அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தையை இந்த நாளில் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க சுதந்திரித்து கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொன்னீங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் எல்லாம் நீங்க நிறைவாக்கும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. எந்தெந்த தேவைக்காக உங்களுடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. அவர்கள் கண்ணீர் நிலைமைகள் மாறும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே ஊக்கமாய் உம்மை நோக்கி பார்த்து செபிக்கிறபடினால் அந்த குறைகள் எல்லாம் நிறைவாக்குங்க. அவங்க வாழ்க்கையின் தேவைகள் சந்திக்கப்படட்டும். இந்த நாள் முழுவதும் அவருக்கு உம்முடைய பிரசன்னம் கூடவே இருந்து நடத்தட்டும் அப்பா. நான் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, அவர்களோடு கூட இருந்து பிள்ளைகளை அழகாய் நடத்தி செல்வீராக. ஆம் தகப்பனே, இந்த நாளில இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க அபரிதமாய் ஆசீர்வாதித்து அவர்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தால ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.